வெஜிடபிள் kuruma, கொத்தமல்லி துவையல். இது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி தயிர் ஊற்றி பிசைஞ்சு சப்பாத்தி பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி சப்பாத்தி ஒரு சிம்பிளான மீன் தான். சப்பாத்தி அப்புறம் வெஜிடபிள் kuruma, அதாவது பேபி பொட்டேட்டோ பட்டாணி சேர்த்த kuruma. பேபி பொட்டேட்டோவும் பட்டாணியும் வேக வச்சுட்டு இங்கே அரைக்கிறதுக்கு வந்து முந்திரி பருப்பு, வெங்காயம், தக்காளி, சோம்பு, பச்சை மிளகாய், தேங்காய். அதோடு மட்டும் இல்லாமல் கொத்தமல்லி துவையலுக்கு வதக்கி வச்சுட்டேங்க. இந்த பக்கம் சிம்பிளான மெனு தான். கொத்தமல்லி துவையலுக்கு கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வெங்காயம் சாரி தேங்காய், இஞ்சி, உளுத்தம்பருப்பு, புளி, அவ்வளோதாங்க வதக்கி வச்சுருக்கேன். இதையும் அரைச்சிட்டு குருமாவும் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் கருவேப்பிலை ஏற்றிருக்கேங்க. மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன். வெறும் ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, இது போதும். இதுவே நல்லா வாசம் தரும். கரம் மசாலா எதுவுமே தேவையில்லை. நம்ம அரைச்ச விழுதே போதும். இது இப்போ பொரிஞ்சு வரட்டும். இதோட வேக வச்ச காய்கறியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். தேவையான மஞ்சத்தூள். ரொம்ப எளிய குருமாங்க இது. நான் வச்சிருக்கிறது வந்து பிசைஞ்சு வச்சிருக்கிறது வந்து தயிர்சப்பாத்தி. தயிர் சப்பாத்திக்கு தேவையான பொருட்கள் வந்து கோதுமை மாவு, வெறும் தயிருங்க, கெட்டி தயிர், கொஞ்சம் லைட்டாக புளிச்சிருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தயிர், அதோட சர்க்கரை, உப்பு, எண்ணெய் சேர்த்து கோதுமாவை பிசைஞ்சு வைங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து ரெண்டு மூணு நாளுக்கு வச்சுக்க முடியாது. அது மட்டும்தான் இதுக்கு. உடனே பண்ணி சாப்பிடலாம், ராத்திரியும் சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தயிர் சப்பாத்தியை, ரொம்ப அருமையாக இருக்கும். கெட்டி தயிர் வச்சு பிசைங்க. அப்படி இல்லைன்னா மோர் விட்டு பிசைஞ்சிக்கலாம், உப்பு இல்லாத மோர். இப்போ பட்டாணி வதங்கிட்டு நம்ம வந்து குருமாவை அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி அலம்பி ஊற்றிடலாம் நம்ம. அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது வேணும்னா நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாம். அந்த பக்கம் kuruma கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே சப்பாத்தி மாவு பிசைஞ்சோம் இல்லைங்களா, அதை சும்மா ஒரு முறை அழுத்தி கொடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த தயிர்சப்பாத்தி ஒரு முறையாவது பிசைஞ்சுங்க. லைட்டாக, ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப புளிப்பு தயிர் ஊற்றுறாங்க, லைட்டாக புளிக்கும் இல்லைங்களா, அந்த தயிரை வச்சு பிசையக்கூடியது தான் இது. நல்லாயிருக்கும்.
இதில் நீங்கள் பூரி போட்டால் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெஜ் kuruma ரெடி ஆகிடுது. பொட்டேட்டோ சேர்த்த பட்டாணி kuruma. இப்போ இதை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், தயிர் சப்பாத்தியை தவாவில் போட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா எப்படி உப்பலாக வருதுன்னு. எண்ணெய் ஊற்றணுன்னா கூட எண்ணெய் ஊற்றி சுட்டுக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கி காலை டிஃபன். தயிர் சப்பாத்தி, உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட kuruma, கொத்தமல்லி துவையல். அவ்வளோதான். இப்போ நம்ம சூப்பராக kuruma ஊற்றி நம்ம தயிர் சப்பாத்தியை சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சப்பாத்திக்கு கொத்தமல்லி துவையலும் குருமாவும் ரெடி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.